வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சில பொருட்கள் வந்து யாரு கேட்டாலும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பொருட்களை கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொருட்களோட கண்டிப்பாக மகாலட்சுமி வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மகாலட்சுமி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து வறுமை, தரித்திரம், அந்த வீட்டில் வந்து பண கஷ்டம், ஏதாவது செலவு, வீண் செலவுகள், ஏதாவது க சண்டை சச்சரவுகள், அந்த வீட்டு வந்து நெகட்டிவாக அந்த மாதிரி ஒரு சில விஷயம் இருக்க தான் செய்து. இதை வந்து நம்புறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஒரு சில பொருட்கள் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் வறுமை வர கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அப்படிங்கிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறத நான் வரிசையாக உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்காக ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக போட நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தானமாக கொடுக்கக்கூடாத முதல் பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்புங்க. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருத்தியது. இந்த கல்லுப்பை வந்து யாராவது ஒருத்தங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசாக வந்திருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் உப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டாலுமே நீங்கள் அவங்களுக்கு கல்லுப்பை வந்து கண்டிப்பாக தானம் கொடுக்காதீங்க. அதுவும் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதே மாதிரி அந்த கல்லுப்பு வந்து யாரும் வந்து உங்களுக்கு கொடுத்தாலும் உங்கள் கையில் வந்து கொடுத்தாலும் அதையும் நீங்கள் வாங்கக்கூடாது. ஒருத்தங்க வீடு பால் காய்ச்சுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு மங்கள பொருளாக நம்ம வந்து வாங்கி கொடுப்போம். அதை நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. கல்லுப்பு, மஞ்சள் பொடி இதை வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இது தவறில்லை, இதை கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க பொதுவாக வந்து சும்மா அதை கேட்குறாங்க, தானமாக கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அதாவது பழைய ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் புது ட்ரெஸ்ஸாக இருந்தது, ஒருவேளை நீங்கள் புது ட்ரெஸ் வாங்கி அது உங்களுக்கு சேரலை, இல்லை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கொடுத்துடலாம், யாருக்குனாலும் கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உடுத்தின கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து நெருப்பு பட்ட ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ட்ரெஸ்களெல்லாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பால், தயிர், வெண்ணெய், அதுக்கப்புறம் நெய். அது பொதுவாகவே இந்த பாலில் செய்யக்கூடிய அந்த பால் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி பொருட்களை வந்து யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா பால் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அந்த பால், தயிர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி பொருட்களும் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இதை வந்து யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. யாரும் வந்து பக்கத்து வீட்டில் யாரும் கேட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அதுவும் விளக்கேற்றினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த பொருட்களை கொடுக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் தயவு செய்து விளக்கேற்றினதுக்கப்புறம் இந்த பொருட்களை மெயினாக கொடுக்காதீங்க.
நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிருப்பீங்க, ஏதாவது ஒரு விளக்கு வந்து ஏற்றிட்டு அப்புறம் புது விளக்கு வந்த உடனே அந்த விளக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் வீட்டிலே வச்சுருந்துருப்பீங்க. அதை வந்து யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கோ கண்டிப்பாக அந்த விளக்கை கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா இத்தனை நாள் விளக்கேற்று அதில் வர்ற ஐஸ்வர்யம் அது எல்லாமே அந்த விளக்குல அது கண்டிப்பாக இருக்கத்தாங்க செய்யும். அதனால் அந்த விளக்கு நீங்கள் விளக்கேற்றுனதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாமல் பயன்படுத்தாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து யாருக்குமே விளக்கேற்றி அதை பயன்படுத்தாத விளக்கை யாருக்குமே கொடுக்காதீங்க. நீங்கள் விளக்கு யாருக்காவது புதுசாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது தவறில்லை, அது வந்து கண்டிப்பாக நல்லது. யாருக்காவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு விளக்கு விளக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் ஏற்றின விளக்கை யாருக்குமே தானமாக கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் துடைப்பம், துடைப்பத்தையும் நீங்கள் யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி புதுசாகவும் யாருக்கும் வாங்கி கொடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் அதையுமே நீங்கள் யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாது. யாரும் உங்களுக்கு யாரும் கொடுத்தாங்க அப்படின்னாலும் தயவு செய்து இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா இரும்பு வந்து சனி பகவான் ஆதிக்கம் பொருந்திய பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இரும்பு பொருள் யாராவது உங்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அதை பயன்படுத்தாதீங்க, அதை திருப்பி கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, அதுவும் அதை பயன்படுத்தி உங்ககிட்ட கொடுக்காங்க அப்படின்னா தயவு செய்து அந்த பொருட்களையும் நீங்கள் வாங்காதீங்க. ஒரு வீட்டில் பயன்படுத்திய அவங்க ஒரு வீட்டில் வந்து புதுசாக ஏதாவது சேர், கட்டில் அல்லது வந்து சோபா அந்த மாதிரி புதுசாக ஏதாவது வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயன்படுத்தினதை உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செய்து பழைய பொருட்களை வாங்காதீங்க. அவங்க நல்ல மனசாக தான் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆயிடுச்சு, நான் புதுசு வாங்கிட்டேன்னு சொல்லி நல்ல மனசோட கொடுப்பாங்க, ஓகே. ஆனால் அது வந்து அவங்களுக்கு அது நல்ல பொருளாக இருக்கு, பட் உங்களுக்கு வந்து அது நெகட்டிவ்ங்க. அதனால் கண்டிப்பாக யாரும் பழைய பொருட்கள் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வாங்க முடியலை, அது ரொம்ப விலையுயர்ந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்தவங்க பயன்படுத்திய பொருளையும் நீங்கள் வாங்காதீங்க. அதுவும் நமக்கு வந்து வறுமை வர மிகப்பெரிய காரணமாக இருக்குங்க. தலையணை அதையும் கண்டிப்பாக யார்கிட்டையும் வாங்கக்கூடாதுங்க. அது பயன்படுத்தின தலையணை கண்டிப்பாக வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. ஒருத்தர் பயன்படுத்திய அந்த தலையணையை கண்டிப்பாக யாருமே வாங்க மாட்டோம். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் சொல்கிறேன். தலையணை வந்து யாரும் பயன்படுத்தியது அது ஒரு மாதம் தான் நான் பயன்படுத்தினேன், நான் வீடு காலி பண்ணி போகிறேன், இந்த தலையணை இப்போ வேஸ்ட்டாக தான் இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் யாரோ கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு தயவு செய்து அதை மட்டும் வாங்கிடாதீங்க. அதுவும் நமக்கு வறுமை வர காரணமாயிருங்க, ப்ளீஸ் வாங்காதீங்க. அப்புறம் விபூதி வந்து யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. பொதுவாகவே மஞ்சள், குங்குமம் இது எல்லாருக்குமே நம்ம தானமாக கொடுக்கலாம், அது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தானமாக கொடுக்கறது அது வேற வகையில் சேர்ந்ததுங்க, அதனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் விபூதி வந்து யாருக்குமே தானமாக கொடுக்கவும் கூடாது, விபூதியை தானமாக வாங்கவும் கூடாது. கோவிலுக்கு நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் என்னனாலுமே என்ன தானம்னாலும் கோயிலுக்கு கொடுக்கலாங்க. அது வந்து எந்த தவறும் இல்லை, அது புண்ணிய கணக்கில் தான் சேரும். ஆனால் வந்து விபூதி வந்து எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் தானமாக கொடுக்காதீங்க, யாரும் தானமாக வாங்கவும் செய்யாதீங்க.
ஒருத்தங்க பயன்படுத்திய செருப்பு வந்து தானமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. அது புதுசாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், தவறில்லை. ஆனால் பயன்படுத்திட்டு நான் ரெண்டு மாதம் தான் பயன்படுத்தியிருக்கேன், அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்கக்கூடாதுங்க. இதுவும் வறுமை வர ஒரு காரணம். வீட்டுக்கு வர பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு யாருக்குனாலும் கண்டிப்பாக மஞ்சள், குங்குமம், பூ கண்டிப்பாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வர்ற பெண்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு பூ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் கொடுங்க. அதுக்காக தலையில் வச்சிருந்த பூவை வந்து கண்டிப்பாக ஒரு சில பேர் பண்ணுவாங்க, அது கூட பிறந்த அக்கா அந்த மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பாக தலையில் நீங்கள் பூவை வச்சிட்டீங்க அப்படின்னா, கல்யாணம் ஆனவங்களுக்காக சொல்கிறேன், கல்யாணம் ஆகாதவங்க நீங்கள் தலையில் வச்சுருந்த பூவை கட் பண்ணி கொடுக்க அது அதை மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து கூட பிறந்த அக்காவாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் தலையில் வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பூவை கண்டிப்பாக கட் பண்ணி பாதியை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பூ வாங்கி வேற ஏதாவது பூ அவங்களுக்கு கடையில் போய் நீங்கள் தனியாக வேற பூ வாங்கி கொடுங்க. நீங்கள் வச்ச பூவை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. முக்கியமாக மாலை நேரத்தில், அதாவது விளக்கேற்றுனதுக்கப்புறம் வீட்டில் இருந்து மளிகை பொருள், அதுக்கப்புறம் உப்பு, பால் இதை மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லைங்க, பணமும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது கடைக்கு போகிறீங்க, செலவு பண்ணுறீங்க, ஓகே. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க கடனாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து மறுநாள் காலையில் கொடுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து அந்த பொருளை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடாது. மெயினாக விளக்கேற்றுனதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஒரு ரூபா கூட வெளியே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. விளக்கேற்றுனதுக்கப்புறம் எண்ணெயும் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்க. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க வந்து வீட்டில் எண்ணெய் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா எண்ணெயும் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்க. அதுவும் விளக்கேற்றுனதுக்கப்புறம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், பொதுவாகவே எல்லா தானமும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் நீங்கள் தானம் பண்ண பண்ண உங்கள் வீட்டோட செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அது வெள்ளி, செவ்வாய் எந்த நாளுன்னு பார்க்காம உங்கள் வீட்டுக்கு எந்த சுமங்கலி பெண்கள் வந்தாலும் சரி அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு பழம், ஒரு ரூபா காயின் அல்லது அஞ்சு ரூபா காயின் வளையல் வச்சு நீங்கள் கொடுத்து பாருங்களேன். வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் இதை கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டோட செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். இதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இது வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, செடி செடி வந்து நீங்கள் தானம் பண்ணலாங்க, தாராளமாக பண்ணலாம். அது வந்து பசுமை. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்யாண வீட்டில் இது எல்லாமே செடி கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா நான் கேள்விப்பட்டதை தான் சொல்கிறேன். அந்த செடி வந்து அவங்க வீட்டில் வளர வளர அவங்க வீட்டோட வளர்ச்சியும் அதிகரிக்கும், கொடுத்தவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்காக தான் மெயினாக மரம் மாதிரி வளரக்கூடிய செடியை வந்து கொடுப்பாங்க. இதையும் நீங்கள் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு மூணு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ மாதத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மரத்தில் இருக்கிற அந்த கிளை நீங்கள் அதை உடச்சி கொடுத்தாலும் சரி, நீங்கள் புதுசாக ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்களால் ஒரு வீட்டில் வந்து அந்த மரம் வளருது அப்படின்னா கண்டிப்பாக வளரும்போது அவங்களுக்கும் அந்த வளர்ச்சி இருக்கும், கொடுக்குற உங்களுக்கும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்காக தான் கல்யாண வீட்டில் இதில் எல்லாத்துலேயுமே பசுமையாக இருக்கக்கூடிய இந்த செடியை தானமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மரம் மாதிரி வளரக்கூடிய செடியையும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீடும் வளர்ச்சி அடையுங்க. குழந்தைங்க படிக்கவே மாட்டுக்காங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா புதன்கிழமை தோறும் யாருக்காவது ஒரு நோட்டு, பேனா, பென்சில் அந்த அது படிக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா, அதுவும் புதன்கிழமை தோறும் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.